நம்முடைய வழிபாடுகள் மிக மிக உன்னதமானவை, உயிர்ப்பானவை, சத்தானவை, சாந்தமும் தெய்வீக அமைதியையும் தரக்கூடியவை. இதில் சரபேஸ்வர வழிபாடு என்பது தனித்துவமானது, மகத்துவமானது. நரசிம்மர் உக்கிர மூர்த்தியாக திகழ்ந்தார் அல்லவா? அப்படி ஒரு உக்கிரம் ஏன்? இரண்யன் ஆணவத்தோடு இருந்தான், பிரகலாதனை இழிவாக நடத்தினான், தன்னை எவராலும் வெல்ல முடியாது என்ற இருமாப்பிலும் ஈகோவிலும் மமதையிலும் திரிந்தான். தனக்கு நிகர் எவரும் இல்லை அப்படிங்கிற மமதையில இருந்தவனுக்கு தானே கடவுள் அப்படிங்கிற ஆணவத்தோட அட்டூழியல் செய்து கொண்டிருந்தவனுக்கு இந்த தண்டனை அவசியம் என்பதை உணர்த்தும் தருணத்துக்கு காத்திருந்தார் நரசிம்மர். அப்போது இஷ்டத்துக்கு நிபந்தனைகளை வைக்கிறான், வரங்களை பெற்றிருந்தான், எனக்கு மரணமே வராதுங்கிறான், எனக்கு மரணம் நேரக்கூடாதுங்கிறான், ஒருவேளை மரணம் வந்துச்சுன்னா அது பகலாகவும் இருக்கக்கூடாது இரவாகவும் இருக்கக்கூடாதுங்கிறான், இப்படியெல்லாம் கேட்குறான். அதன் பிறகு இரணியனை வதம் செய்யும் தருணம் நிகழ்கிறது. பக்த பிரகலாதன் மகாவிஷ்ணுவை அழைத்தான். நாராயணா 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 என்று பிரகலாதனுடைய குரலுக்கு ஓடோடி வந்தார் மகாவிஷ்ணு. இந்த முறை மகாவிஷ்ணு எப்படி வந்தார்? 10 அவதாரங்கள் எடுத்தார் அல்லவா? அந்த 10 அவதாரங்களில் ஒரு அவதாரம்தான் நரசிம்ம அவதாரம். கடும் உக்கிரத்தோடு வந்தார். நரசிம்மம் என்றால் சிங்கம் என்ற அர்த்தம். சிங்க முகத்தோடு வந்தார். தூணிலிருந்து பிளந்து கொண்டு வந்தார். இரணியனை எரிப்பது போல் பார்த்தார். எரித்து அழித்து ஒழித்தார். இரணியனை சம்ஹாரம் செய்த பிறகும் நரசிம்மரோட கோபம் உக்கிரம் தனியலை, கோபம் எல்லளவும் குறையலை, ஆவேசம் அமைதிக்கு வரவே இல்லை. தேவர்கள் முனிவர்கள் கலங்கி போனாங்க, கதறி போயிட்டாங்க. வைகுண்டமே என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாம தவிச்சு போச்சு. எல்லாரும் சிவன் கிட்ட ஓடினாங்க, முறையிட்டாங்க. சிவபெருமானும் தட்சனுடைய யாகத்தில் தோன்றச் செய்த வீரபத்திரரை அழைத்து நரசிம்மரோட கோபத்தை தணிக்கும்படி பணித்தார். வீரபத்திரர் நரசிம்மரை நெருங்கினார். ஆனா நரசிம்மரை நெருங்க கூட முடியல. அதே சமயம் அவருடைய உக்கிரம் இன்னும் அதிகமாயிட்டே போகுது. தவிச்சு போனார் வீரபத்திரர். சிவபெருமானை நினைச்சு தவம் செய்தார். சிவபெருமான் அவருக்கு திருக்காட்சி தந்தார். என்னால நரசிம்மருடைய சினத்தை கோபத்தை தணிக்க முடியல அப்படின்னு வருந்தினார். மன்னிப்பு கேட்டான் வீரபத்திரர்.
அப்போது வீரபத்ரருடைய மீது கோடி சூரிய பிரகாசத்தோட ஜோதி பிழம்பானது இரண்டர தழுவி வந்தது. உருவமே டக்குன்னு மாறிடுச்சு. யாழி எனும் மிருக முகத்தோட காட்சி வந்துச்சு. கழுத்திலிருந்து இடுப்பு வரைக்க மனித உடல் தரிச்சிருந்தது. சிம்மம் போன்ற கால்களும் வாலும் இருந்துச்சு. கடும் உஷ்ணத்தோடு இருந்த அந்த வினோத உருவம் சரபேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்பட்டது. நரசிம்மரை சரபேஸ்வரர் அடக்கினார், உக்கிரம் தணித்தார், கோபம் போக்கினார், ஆவேசத்திலிருந்து அமைதி நிலைக்கு மாற்றினார், ஆக்ரோஷத்திலிருந்து சாந்த சொரூபமாக தோன்றச் செய்தார். அன்னிலிருந்து சரபேஸ்வர வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்தது அப்படிங்கிறது புராணம் சொல்லுகிற விளக்கம். நரசிம்ம வழிபாடு எவ்வளவு வலிமை தருகிறதோ அதே போல சரபேஸ்வர வழிபாடும் வலிமையை தரக்கூடியது. எதிர்ப்புகளை எல்லாம் தவிடுபொடியாக்கக்கூடியது, இன்னல்களை எல்லாம் அழித்து ஒழிக்கக்கூடியது, பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவை தந்து கைதூக்கி விடுபவர்தான் சரபேஸ்வரர் என்கிறார்கள் சிவாச்சாரியர்கள். தமிழகத்தில் சரபேஸ்வரருக்கு கோயில் அப்படிங்கிறது குறைவு தான். கோயிலில் சந்நிதிகள் அமைந்திருப்பது கூட அரிது தான். கும்பகோணம் பக்கத்தில் திருபுவனம்ங்கிற தலத்தில் சரபேஸ்வரர் பிரம்மாண்ட ரூபத்தில் அந்த கோவிலில் காட்சி தருகிறார். அதே போல சென்னை கோயம்பேடுக்கு பக்கத்தில் இருக்கிற குறுங்காலீஸ்வரர் அப்படிங்கிற கோவில்லையும் சரபேஸ்வரருக்கு சந்நிதி இருக்கு. அதே போல சென்னை தாம்பரத்தை அடுத்த சேலையூர்ல இருக்கிற மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில்ல சரபேஸ்வர மூர்த்தியினுடைய சந்நிதி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரரை மனதார வழிபாடு செய்வதும் மகத்தான பலன்களை தந்தருளும் என்பதும் நமக்கு தெரியும் தானே. சரபேஸ்வரரை தரிசித்தால் சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் பெருகும் என்பது சத்திய வார்த்தை, நித்திய வார்த்தை.